வணக்கம். இன்றைய தினம் முல்லைத்தீவு மாவட்டத்திலே குமுளமுனை கிராமத்தில் அமைந்திருக்கக்கூடிய குருந்தூர் மலையை மலை பிரதேசத்திலே சட்டவிரோதமாக ஒரு விகாரை ஒன்றை அமைத்து அங்கே தங்கி இருக்கிற பிக்குவினுடைய அடாவடித்தனம் காரணமாக போலீசாரால் மூன்று விவசாயிகள் கைது செய்யப்பட்டு அவர்களுடைய உளவு இயந்திரமும் கைப்பற்றப்பட்டு போலீஸ் நிலையத்துக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றது. பிரத கரைத்துறை பற்றி பிரதேச செயலகத்தினால் உறுதிகள் வழங்கப்பட்டிருக்க உறுதிகள் வழங்கப்பட்டு உறுதிகளை கைகளிலே வைத்திருக்கக்கூடிய விவசாயிகள் அந்த குருந்தூர் மலை அடிவார பகுதியிலே தங்களுடைய வயல் நிலங்களை உழவு செய்கின்ற ஒரு செயல்பாட்டில் ஈடுபட்டு கொண்டிருந்த பொழுது அந்த குருந்தூர் மலையில் சட்டவிரோதமாக விகாரை அமைத்து தங்கியிருக்கின்ற அந்த இனவாத பிக்குவினுடைய கட்டளைக்கு அடிபணிந்த போலீசார் எந்த விதமான நியாயங்களும் இல்லாமல் அவர்களுடைய கைகளில் உறுதிகள் இருக்கத்தக்கதாக அந்த விவசாயிகளை கைது செய்து கொண்டு சென்றிருக்கின்றார்கள். இந்த சம்பவத்தை நாங்கள் மிகவும் வன்மையாக கண்டிக்கின்றோம். உடனடியாக அந்த விவசாயிகள் விடுவிக்கப்பட வேண்டும். இந்த விவசாயிகளுடைய செயல்பாடுகளுக்கு இடையூறு ஏற்றிய ஏற்படுத்திய அந்த பிக்கு கைது செய்யப்பட்டு அவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இதிலே தொல்பொருள் திணைக்களத்தினரும் இந்த பிக்குவுக்கு உடந்தையாக இருந்து போலீசாரும் இந்த பிக்குவுக்கு உடந்தையாக இருந்து இந்த சட்டவிரோதமான செயல்பாட்டில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே ரணில் விக்ரமசிங்கே ஜனாதிபதியாக இருந்த பொழுது முல்லைத்தீவிலே நடைபெற்ற கூட்டம் ஒன்றிலே, வவுனியாவிலே நடைபெற்ற கூட்டம் ஒன்றிலே வர்த்தமானி அறிவித்தலின் பிரகாரம் குருந்தூர் மலைக்கு எழுபத்தொன்பது ஏக்கர் காணிகள் சொந்தமானதாக இருக்கிற பொழுது மேலதிகமாக கையகப்படுத்தி வைத்திருக்கிற முன்னூற்றி தொண்ணூறு ஏக்கர் காணிகளும் உடனடியாக பொதுமக்களிடம் கையளிக்கப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருந்த நிலையிலே இன்று கிட்டத்தட்ட இரண்டரை வருடங்கள் கடந்துள்ள நிலையிலே இன்று வரை அந்த காணிகளை சட்டவிரோதமான முறையிலே வந்து அந்த குருந்தூர் மலைக்கு சொந்தமானது என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற அந்த பிக்குவினுடைய அடாவடி காரணமாக இன்று இந்த விவசாயிகள், அப்பாவி விவசாயிகள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். உடனடியாக இந்த விவசாயிகள் விடுதலை செய்யப்பட வேண்டும். இந்த தொல்பொருள் திணைக்களத்தினுடைய இந்த அராஜகமான நடவடிக்கைகள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். அந்த பிக்கு கைது செய்யப்பட்டு அவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.